வீட்டில் பிள்ளைகளை நீங்கள் கண்டிக்காவிட்டால் நாளை சமூகம் உங்கள் பிள்ளைகளை நிராகரிக்கும். பிள்ளைகளை நீங்கள் வீட்டில் கண்டிக்காவிட்டால் நாளை உங்கள் பிள்ளையினை நீங்கள் சிறையில் சந்திக்க வேண்டி நேரிடும். ஆம், அன்புள்ள பெற்றோர்களே, மேலே நான் கூறிய இந்த வசனம் பெற்றோர்களுக்கான ஒரு எச்சரிக்கை. எங்கள் குழந்தைகளை அல்லது எங்கள் பிள்ளையினை நாங்கள் கண்டிக்க தவறிவிடக்கூடாது. கண்டித்தல் என்பது என்றால் என்ன என்பதை நாங்கள் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்டித்தல் என்றால் அடித்தல் என்பது பொருளாகாது. அன்போடு கூடிய வழிகாட்டுதல் என்பது அதன் அர்த்தமாக வரையறுக்கப்படுகிறது. எனவே எங்களுடைய பிள்ளைகள் அல்லது எங்களுடைய மாணவர்கள் வழி தவறும் போது அவர்களை அன்போடு வழி நடத்தி நல்ல முறையில் நெறியாளுகை செய்ய வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் சந்திக்கின்ற இடம் மிகவும் மோசமான ஒன்றாக இருக்கும். குழந்தைகள் அல்லது எங்களுடைய பிள்ளைகள் தினந்தோறும் செய்கின்ற தவறுகளை, அது சின்ன தவறாக இருக்கலாம் அல்லது பெரிய தவறாக இருக்கலாம், எந்த தவறாக இருந்தாலும் நாங்கள் அதனை தடுக்காமல் விட்டுவிடக்கூடாது. பெரும்பாலான பெற்றோர்கள் சொல்லுகின்ற விடயம், ஒரு தவறை கண்டால் அது சின்ன பிள்ளைதானே, அது ஆண் பிள்ளைதானே, ஆம்பளை பிள்ளைதானே, அது சரியாகிடும் என்று சொல்லுகின்றார்கள். பெற்றோர்களே, நிச்சயமாக ஒரு பிள்ளையினுடைய செயல்தான் நாளை பழக்கமாக மாறுகிறது. ஒரு தொடர்ச்சியான செயல் ஒரு பழக்கமாக மாறுகிறது. ஒரு தொடர்ச்சியான பழக்கம் அந்த மனிதனுடைய வழக்கமாக ஆகிவிடுகின்றது. இன்று நாங்கள் பார்க்கின்றோம், படிக்கின்ற மாணவர்கள் வீதியோரங்களிலும் கடை தெருக்களிலும் பாலத்தடியிலும் நின்று கொண்டு என்ன நேரம், என்ன டைம், என்ன விடயம் என்று கூட தெரியாமல் தங்களுடைய நேரங்களை வீணடித்துக் கொண்டும், வீதியோரங்களால் செல்லக்கூடிய சிறுவர்களோடு சண்டை பிடித்துக் கொண்டும், வீதியோரங்களால் செல்கின்ற பெரியவர்களுக்கு இடைஞ்சல் உண்டாகிக் கொண்டும் நிற்பதனை நாம் காண்கின்றோம். இது எவ்வாறு வந்தது? இந்த பழக்கம் அவர்களிடம் ஒரே நாளில் வந்ததா என்றால் நிச்சயமாக இல்லை. எப்போது பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளை, அதாவது தன்னுடைய மகன் வீட்டுக்கு நேரமாகி வரும்போது, லேட்டாகி வரும்போது, ஏன் நீ லேட்டாகி வந்தாய், என்ன செய்து கொண்டிருந்தாய் என்பதை கேட்க தவறியதன் விளைவுதான் அந்த பையன் அல்லது அந்த பொடியன் வீதி ஓரத்தில் நின்று கொண்டு தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணடித்துக் கொண்டிருக்கின்றான்.
ஒரு இடத்திலே அல்லது ஒரு பிரதேசத்திலே அல்லது ஒரு ஊருக்குள்ளே ஒரு பத்து மாணவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதில் நான்கு அல்லது மூன்று மாணவர்கள் தான் இவ்வாறான நிலைப்பாட்டிலே இருப்பார்கள். ஏனைய ஆறு மாணவர்களும் அவர்களுடைய பெற்றோர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். ஒரு பிள்ளை கடைக்கு செல்லுகிறான் என்றால் அல்லது ஒரு தன்னுடைய மகன் பள்ளிவாசலுக்கு தொழச் செல்லுகிறான் என்றால் அவன் உரிய நேரத்துக்கு வீட்டுக்கு சமூகம் தராமல் காலம் தாழ்த்தி வருகிறான் என்றால் நிச்சயமாக பெற்றோர்களாகிய நீங்கள் அந்த பிள்ளையிடம் அல்லது உங்களுடைய மகனிடம் நீங்கள் கேட்க வேண்டும், ஏன் நீ லேட்டாகி வந்தாய், ஏன் நீங்கள் இவ்வளவு காலம் தாழ்த்தி வீட்டுக்கு வருகிறீர்கள், என்ன நடந்தது என்பதை நீங்கள் விசாரிக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் விசாரிக்காமல் தவறவிட்டால் நிச்சயமாக அந்த குழந்தை அல்லது உங்களுடைய மகன் வீதியோரங்கள் அலைவதை தடுக்க முடியாது. அன்புள்ள மாணவர்களே, நீங்கள் நினைத்து விடக்கூடாது நீங்கள் இந்த செய்கின்ற தவறு நீங்கள் ஓஎல் எழுதின உடனே அல்லது ஏஎல் எழுதின உடனே முடிந்துவிடும் என்று. இல்லை மாணவர்களே, நீங்கள் பாருங்கள், இன்றும் பல பெரியோர்கள், அறுபது வயதை தாண்டியவர்கள், ஐம்பது வயதை தாண்டியவர்கள், நாற்பது வயது வந்தவர்கள், இவர்கள் எல்லாம் வீதி ஓரங்களில் கிட்டத்தட்ட இரவு பத்து பதினோரு மணி வரையும் அல்லது பகல் நேரங்களில் அதிகூடியமான நேரங்களையும் கடை கடையின் முன்னாலும் வீதியோரங்களில் நின்று கதைத்துக் கொண்டு கைபார் அடித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இது இவர்கள் ஒரே நாளில் செய்த விஷயம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. எப்படி நீங்கள் இன்று நின்று கொண்டிருக்கிறீர்களோ அதே போன்று நின்று பழகியதன் விளைவுதான் இன்று அவர்களுக்கு அது வளமையாக மாறியிருக்கிறது. அன்று அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களை கட்டுப்படுத்தி இருந்தால் நிச்சயமாக அவர்கள் இன்று அவ்வாறு நின்று தங்களுடைய நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். எனவே மாணவர்களே, எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் வீதியோரங்கள் நிற்கின்ற ஒவ்வொரு நேரமும் பொன்னானது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்களது பெற்றோர்கள் நிச்சயமாக உங்களை கட்டுப்படுத்தாமல் விட்டிருக்க மாட்டார்கள், நிச்சயமாக கட்டுப்படுத்தி இருப்பார்கள். ஆனால் நீங்கள் பெற்றோர்களின் பேச்சை உதாசீனம் செய்ததின் விளைவுதான் நீங்கள் இன்று வீதியோரங்கள் நின்று கொண்டு உங்களுடைய நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும், முக்கியம்தான். பிள்ளைகளுக்கு நல்ல உடை வாங்கி கொடுக்க வேண்டும், முக்கியம்தான். அதைவிட மிக முக்கியம்தான் பிள்ளைகளுக்கு நல்ல அறிவையும் ஒழுக்கத்தையும் நீங்கள் படித்துக் கொடுக்க வேண்டும். பெரியோர்களோடு எவ்வாறு நடந்து கொள்வது, எவ்வாறு கதைப்பது, எவ்வாறு அவர்களுக்கு மரியாதை செய்வது, உரிய நேரத்துக்கு எவ்வாறு வீட்டுக்கு வருவது, ஏனைய சமய அனுஷ்டானங்கள், மார்க்க விடயங்களை பேணிக் கொள்வது என்பதை பெற்றோர்களாகிய நீங்கள் அவர்களுக்கு படித்துக் கொடுக்க வேண்டும். நான் இங்கு பெற்றோர்கள் படித்துக் கொடுப்பது என்று கூறுவது வெறும் புத்திமதி அல்ல. பெற்றோர்களாகிய நீங்கள் முதலில் அதை செய்ய வேண்டும். நேரத்துக்கு எழும்ப வேண்டும் என்று பிள்ளைக்கு பெற்றோர்களாக நாங்கள் கூறிவிட்டு நாங்கள் எட்டு மணிக்கு எழும்புவது எழும்புவதால் எந்த ஒரு மாற்றம் உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. சுபோக்கு தொழ வேண்டும் என்று பிள்ளையிடம் கூறிவிட்டு நாங்கள் தூங்குவதால் பிள்ளையிடம் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாது. பிள்ளையிடம் படி படி என்று கூறிவிட்டு நாங்கள் போனிலே ஊண்டிக் கொண்டிருப்பதால், போனே நசி போனை கையில் வைத்துக் கொண்டு அதோடு விளையாடி கொண்டிருப்பதால் பிள்ளை ஒரு காலமும் படிக்கப் போவது கிடையாது. எனவே முதலில் மாற்றம் எங்களிடமிருந்து வர வேண்டும். இஸ்லாம் கூறுகிறது, நாங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். நாளை எங்களுடைய பொறுப்புகளை பற்றி அல்லாஹ் எங்களிடம் விசாரிக்க இருக்கின்றான். எனவே பெற்றோர்களே, இந்த விடயத்தை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எனவே மாணவர்களே, உங்களுடைய தந்தையின் பேச்சை நீங்கள் இன்று கேட்காவிட்டால் நாளை நீதிமன்றத்தின் பேச்சை நீங்கள் கேட்க வேண்டும். இன்று பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளையினை கண்டித்து வழிநடாத்தாவிட்டால் நாளை சிறைச்சாலைகள் அவர்களை கண்டிக்கும், வழிநடத்தும். சிறைச்சாலைகளுடைய கண்டித்தல் என்பது அன்புடன் இருக்காது, வலி நிறைந்ததாக இருக்கும். சட்டம் அவர் தன்னுடைய கடமையின்படி உங்களை அது கட்டுப்படுத்தும். அந்த கட்டுப்படுத்தல் மிகவும் இறுக்கமானதாகவும் கடுமையானதாக இருக்கும். ஆகவே அதுக்கு முதல் மாணவர்களே, பிள்ளைகளே, உங்களுடைய கால நேரத்தை வீதியோரங்களிலும் கடை தெருக்களிலும் செலவிடுவதை முற்றாக தவிர்த்து கொள்ளுங்கள். உரிய நேரத்துக்கு வீட்டுக்கு செல்ல பாருங்கள். நீங்கள் இன்று செலவழிக்கின்ற ஒவ்வொரு நேர துளியையும் பற்றி நிச்சயமாக, இதுக்கு மாற்று கருத்தே இல்லை, நிச்சயமாக நீங்கள் வளர்ந்து பெரியவனாக ஆன பின்னால் கவலைப்படுவீர்கள். நான் படித்திருக்கலாம், நான் நன்றாக படித்திருந்தால் இன்றைக்கு நான் இந்த நிலையில் இருந்திருக்க மாட்டேன் என்று நீங்கள் கவலைப்படுகின்ற ஒரு நேரம் வரும். அப்பொழுது உங்களுக்கு படிப்பதற்கு நேரம் இருக்காது. இன்று எவ்வாறு நீங்கள் தெருக்களில் நின்று கொண்டிருக்கின்றீர்களோ அதே போன்றுதான் நீங்கள் வளர்ந்ததும் அதே இடத்தில் நின்று கொண்டிருப்பீர்கள். நீங்கள் யாரை பார்த்து கிண்டல் அடித்தீர்களோ, யாரை பார்த்து பகடி செய்தீர்களோ அந்த மாணவன் உங்கள் முன்னால் உயர்ந்தவனாக, சிறந்தவனாக, படித்தவனாக வந்து இறங்குவதை நீங்கள் பார்ப்பீர்கள்.